சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அண்ணா, இனிமேலும் என்னால பொறுமையா இருக்க முடியாது.
ஏதோ இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, நீ எப்பவுமே கொதி தண்ணி தானே.
ஐயோ, என்ன பேசி டென்ஷன் படுத்தாத. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேனா, ஒண்ணு இந்த வீட்ல நான் இருக்கணும், இல்ல அந்த காஞ்சனா இருக்கணும்.
ஏமா
யார் இந்த வீட்ல இருக்கணுங்கிறத நீயே டிசைட் பண்ணிக்கோ.
இங்கே பாரு, இவ்வளோ நாள் வேற மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்த, நானும் சும்மா இருந்தேன். இப்போதான் அவன் நம்ம வீட்டில் ஆயாவா இருக்காள், அவளோட ஏன் சண்டை போடுற?
ஆமா, அந்த ஆயா என் கையை பிடிச்சி தடுத்தப்போ நீ பார்த்து தானே இருந்த.
அவன் மேலே என்ன தப்பு? நீ பண்ணது தான் தப்பு.
பாத்தியா, நீ எனக்காக தான் அவளை ஆயாங்கிற. உன் மனசுல வேற ஏதோ இருக்கு.
நீ சந்தேகப்படுறதுக்கு ஒரு அளவே இல்லையா? நீ பாட்டுக்கு எல்லாரோட சண்டை போட்டுருவ, அதுக்கப்புறம் வந்து எங்களை குறை சொல்லுவ.
ஆமா, எல்லாரும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. நேத்து வந்து அந்த ரஜினி கூட அவளுக்கே சப்போர்ட் பண்றா.
இங்கே பார், மற்றவங்களை பற்றி எனக்கு தெரியாது. அந்த ரஜினியோ சஜினியோ அவங்களுக்கு காஞ்சனாவை பற்றி முழுசாக தெரியுமான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் உனக்கு எனக்கும் காஞ்சனா யாருன்றது தெரியும். அவன் நமக்கு பண்ண சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அவன் இங்கே இருந்துட்டு இருக்கா. அப்படிப்பட்டவளை அடிக்கிறதுக்கு கை நீட்டுறது ரொம்ப தப்புமா, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
புரிஞ்சிடுச்சு, உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு.
ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. காஞ்சனாவை நீ கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு அவன் என்ன தப்பு பண்ணா சொல்லு? நம்ம குழந்தை இந்த அளவுக்கு எழுத படிக்க பயிற்சி எடுத்திருக்கானா, அதுக்கு நம்ம சந்தோஷப்படணும். ஏன் நான் கூட தான் கற்றுக் கொடுத்தேன். சரிம்மா, அப்படியே நீ சொல்ற மாதிரி காஞ்சனா திருட்டுத்தனமாவே நம்ம பொண்ணு கற்றுக் கொடுத்தானே வச்சுக்க, அது நீ சொல்ற மாதிரி பெரிய கொலை குத்தம் இல்லையே.
ஏன் சந்தோஷப்பட மாட்டேன்? உன் பொண்ணு எழுதுனது அந்த காஞ்சனா பேராச்சே, சந்தோஷப்படாம என்ன பண்ணுவ?
ஆமா, குழந்தைக்கு நெருக்கமா யார் இருக்கா? நீயும் இல்லை நானும் இல்லை. காஞ்சனா தான் அவளுக்கு நெருக்கமா இருக்கா. அதனால அவ பேர் அவ மனசுல பதிஞ்சிருக்கும். மனசுல பதிஞ்சதை செவத்துல எழுதியிருப்பா. நீ தேவையில்லாம கோவப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஆத்திரத்துல யோசிக்கும் போது கொலை பண்றது கூட தப்பு இல்லைன்னு தான் தோணும். நிதானமா ஜில்லுன்னு ஒரு பாட்டில் ஐஸ் வாட்டர் குடிச்சு யோசிச்சுப்பாரு, நான் சொல்றது சரின்னு படும்.
ஏய் காஞ்சனா, எல்லாரும் எனக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டல. இதே மாதிரி உன்னை எல்லாருக்கும் முன்னாடியும் கேவலப்படுத்தி உன்னை கூனி குறுகி நிக்க வைக்கிறேன்டி. உனக்கு ஆதரவா பேசுறாளே அந்த மும்பை குதிரை, அவளையும் உனக்கு எதிரா நிறுத்துறேன்.
கல்கத்தாலேருந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணப்பதான் தோட்டக்கார முத்து உங்களுக்கு இடுப்பு வலி வந்ததா சொன்னான். சரி, டெலிவரி ஆயிருக்குமோ நினைச்சு அவசர அவசரமா ஃப்ளைட் பிடிச்சி வந்தோம்.
குழந்தை பிறக்கறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும் டாக்டர் சொன்னாங்க.
குழந்தை growth எப்படி இருக்குன்னாங்க?
நல்ல ஆரோக்கியமா இருக்கான்.
அது மட்டும் இல்ல சார், வாத்தியார் படம் மாதிரி குழந்தை டபுள்ஸ்.
ரெட்டை குழந்தைன்னு சொன்னாங்க.
ட்வின்ஸா?
ஆ, ஒரு குழந்தை இல்லையான்னு ஃபீல் பண்ணீங்க. ஒன்று வாங்கினா ஒன்று இலவசங்கிற மாதிரி என் பொண்டாட்டி 2 குழந்தை பெற்று கொடுக்க போறா.
ரெண்டுமே உங்க சொத்து தாங்க, அதுல எனக்கு எந்த உரிமையும் இல்ல.
அப்படிலாம் சொல்லாதீங்க. என்னை விட உங்களுக்கு தான் உரிமை அதிகம். சுமக்கிற பாரம் இல்லாம சுலபமா எனக்கு குழந்தை கிடைக்குது. நாங்க கை நீட்டி குழந்தைய வாங்கிட்டு போறதோட உங்க உறவு முறிஞ்சிட போறதில்ல. நீங்க எப்ப வேணாலும் எங்க வீட்டுக்கு வரலாம். எந்த தயக்கமும் இல்லாம நீங்க குழந்தைய எடுத்து கொஞ்சலாம். ஏன்னா அது உங்க குழந்தை.
ஆமாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாத எங்களுக்கு குழந்தைய கொடுக்க போகிற தெய்வம் நீங்கள் தான். உங்கள் நல்ல மனசுக்கு தகுந்த மாதிரி ரெட்டை குழந்தைய பிறக்க போகிறது இன்னும் சந்தோஷம். அதனால் அந்த ரெண்டு குழந்தைகளில் ஒரு குழந்தைய நீங்களே வளர்த்துக்கங்க. நீங்கள் செஞ்ச இந்த தெய்வீகமான செயலுக்கு நாங்கள் வேறு எப்படி நன்றி சொன்னாலும் எங்களுக்கு நிறைவாக இருக்காது.
ஆமா கீதா, வெறும் அக்ரிமெண்ட்டையும் பணத்தையும் பத்தி பேசுறதுக்கு இது ஒன்றும் பிசினஸ் இல்ல. ஒரு உயிர்ல இருந்து இன்னொரு உயிரை உருவாக்குற மகத்தான காரியம்.
நீங்கெல்லாம் புனிதமா நினைக்கிற விஷயத்த நான் புரிஞ்சிக்காம என் கீதாவை வாய்க்கு வந்தபடிலாம் பேசிட்டேன். அதை நினச்சி பார்க்கும்போது வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். நான் செஞ்ச பாவம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கீதா வயிற்றுல வளர்ற என் கருவை அது உருவான நேரம்தான் எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுவேன். அந்த கருவை அழிக்கிறதுக்கு அரக்க மாதிரி நடந்துட்டு இருக்கேன். அது தாங்காம தானோ என்னவோ அந்த அந்த கரு தானே அழிஞ்சிருச்சு. அதான் நான் செஞ்ச பாவங்களுக்கு தண்டனையா எனக்கு இன்னி வரைக்கும் எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் கடவுள் மாதிரி வந்து உங்களுக்கு உரிமையான குழந்தைகளில் ஒரு குழந்தை எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசுங்க. இந்த உதவியை நாங்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம். எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை துள்ளி திரிஞ்சாதான் நான் செஞ்ச பாவம்லாம் தொலையுங்க.
குழந்தை கிடைக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தப்பு செஞ்சவங்க எல்லாருமே ஒரு குழந்தை பிறந்தா திருந்திருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடியே உங்களை திருத்தினது தான் சந்தோஷம்.
குழந்தை பிறந்தது உதைப்பான்றதுனால திருந்திட்டாரு போல் இருக்கு.
<laughs>
அண்ணே, என்னண்ணே ஹோட்டலில் ரூம் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணாமல் இப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கீங்களே.
இல்லடா, குழந்தை விற்கப்படும்னு ஃப்ரீ ஆட்ல விளம்பரம் கொடுத்துட்டு எவனாவது சிக்குவான்னு பார்த்தா எவனுமே மாட்ட மாட்டேங்கிறானடா.
காலையில் கூட்டம் நிறையா இருந்துச்சுண்ணே. சில்லற பசங்களுக்கெல்லாம் விற்றா துட்டு கிடைக்காதுன்னு நான் தான் எல்லாரையும் விரட்டி விட்டேன்.
அட பாவி, ஹோட்டல் பில்லு கட்டுறது கூட நம்மகிட்ட காசு இல்லடா. வந்தவங்களாம் இப்படி விரட்டி விட்டுருக்கியே, என்ன பண்றது?
நீங்கள் ஏன்னா கவலைப்படுறீங்க? பட்டுக்கோட்டை ஜமீனும் அவர் அசிஸ்டண்ட்டும் இருக்காங்க. பெரிய பார்ட்டி கிடைச்சதுனால தான் சில்லறையெல்லாம் நான் விரட்டினேன்.
அப்படியா?
ஆமாண்ணே.
டேய், நம்ம வாரிசை வாங்குறதுக்கு பட்டுக்கோட்டை ஜமீன் வந்திருக்காங்கன்னா நம்மளும் பெரிய இடம்தான். ரேட்டை ஏற்றிடுவோம். நீ என்ன பண்ற, அந்த அசிஸ்டண்ட்டை துரத்தி விட்டுட்டு ஜமீனை மட்டும் உள்ள அனுப்பு.
சரிண்ணே, நான் போய் கூட்டுறேன்.
ஏய் இருடா. ஆமா, இந்தியாவிலே இப்போ ஜமீன்லாம் கிடையாது, எல்லாரையும் ஒழிச்சிட்டாங்க. இந்த ஜமீன்தார் மட்டும் எங்கே போய் ஒளிஞ்சிட்டு இருந்தான்? ஒருவேளை எல்லாரும் ஒளிஞ்சதுக்கு அப்புறம் ஜமீன்தார் அப்படிங்கிற பேரை மட்டும் வட்டி விட்டு சம்பாதிக்கிறானா?
அதை பற்றி நமக்கு என்னென்ன கவலை? நம்ம ரேட்டுக்கு படிஞ்சா கை மாற்ற போகிறோம், அவ்வளோதான்.
ராஜாதி ராஜ ராஜமார்த்தாண்ட ராஜ கம்பீர பட்டுக்கோட்டை ஜமீன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
டேய் கண்ணா, என்னடா பட்டுக்கோட்டை ஜமீன்தார் பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி இருக்காரு.
ஆ அண்ணே, இவர் ஜமீன்தாரோட அசிஸ்டன்ட்ண்ணே.
ஆ,
இப்போ ஜமீன்தார் வருவார் பாருங்களேன். ஆ வாங்க சார்.
ஏ அவர் வந்துட்டார். வாங்க சார், வாங்க, உட்காருங்க சார்.
ம்.
சார், உங்க ஒருத்தரை மொத்தமா பார்த்த உடனே என் வியாபாரம் முடிஞ்சிடுங்கிற நம்பிக்கை வந்துருச்சு சார்.
ஆ
அடாடாடாடாடாடா, உங்க தோரணை இருக்கே, அதை பார்க்கும்போது நான் என்ன விலை சொன்னாலும் வாங்குவீங்க போல் இருக்கே.
ஆ
இருந்தாலும் நான் விலையை சொல்லிடுறேன். ஆண் குழந்தைன்னா 5 லட்சம் ரூபாய் சார். பெண் குழந்தைன்னா 3 லட்சம் ரூபாய்.
ஆஹா ஆ
உங்க ரேஞ்சுக்கு இது ரொம்ப கம்மியான விலை தான்.
ம் ம். யோ, நான் யார் தெரியுமில்ல?
பட்டுக்கோட்டை ஜமீன்.
பட்டுக்கோட்டை ஜமீன் ஆக்கம்.
ஆமா.
ஊர்ல ஏற்கனவே நான் சாராய கடை வச்சிருந்தவன் தான்யா.
டேய், என்னடா சாராய வியாபாரம்லாம் ஜமீன்தாருங்கிற?
அண்ணே, ஒரிஜினலாக அவர் ஜமீன்தார் தான்.
ம்,
அவரோட சைடு பிஸ்னஸ் சாராயண்ணே.
அதுக்கே நீ கலக்கிற?
சாராய கடை ஏலத்துக்கு வர்றவங்களை கூட்டணி போட்டு பேசி அனுப்பிட்டு நான் ஒருத்தன் தான் கலந்துக்குவேன். அந்த மாதிரி தான் இங்கேயும். வெளியே இருந்த கூட்டத்தை நான் தான் பேசி அனுப்பிட்டேன். குழந்தைய நீ என்கிட்ட தான் விற்கணும்.
டேய், பெரிய பார்ட்டியை பார்த்ததும் சில்லற பார்ட்டியெல்லாம் அனுப்பி விட்டேன்னு அவுத்து விட்டியே. கண்ணா, சிட்டி கிளப் மாதிரி ஆக்கி விட்றாதடா.
அண்ணே, யார் அனுப்புனா நமக்கு என்ன? நமக்கு தேவை இவர் தான். இதெல்லாம் பிஸ்னஸ் பில்டப்னு கண்டுக்காதீங்க.
எங்கிட்டயே பில்டப் விடுறியா?
அங்க என்ன முணுமுணுப்பு?
இதை பாருங்க சார், நாங்கள் யாருக்கு வேணா குழந்தைய வித்துக்குவோம்.
ஆ ஆ
இங்க இல்லைன்னா என்ன, வேற ஒரு ஊருக்கு போய் வேற ஹோட்டலில் விளம்பரம் கொடுத்தோன்னு வைங்க, கும்பல் குவியும்.
ஆ
அதான்.
அது வரைக்கும் உங்களை உயிரோட விட்டாதானே?
ஆ
மாவனே, எனக்கு தெரியாம யாருக்காவது குழந்தைய விற்க நினைச்ச உன்னை மட்டும் இல்ல, உன் குடும்பத்தையே கூண்டோட கொளுத்திடுவேன். ஜாக்கிரதை.
ஏய், என்னடா
அண்ணே,
சட்டப்படி குழந்தைய விற்கிறதும் சரி வாங்குறதும் சரி தப்புன்னு தெரியுமில்ல?
அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க?
நான் ஜமீன்டா, நான் வருவேன்டா.
உன் இஷ்டத்துக்கு விலை சொல்றதுக்கு என்ன என்ன வீணா போன மானம் கெட்டவன் நினைச்சியா?
அப்படிலாம் நினைக்கலங்க.
குழந்தை எனக்கு தான்.
அதை நீங்களே முடிவு பண்ணா எப்படிங்க?
நான் தாண்டா முடிவு பண்ணுவேன். குழந்தை ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி 1,00,000 ரூபா தான் தருவேன். புரிஞ்சுதா?
ஏ ஐயா கிளம்புறாரு.
ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட
ஏய், நான் இங்கே தான் இருக்கேன்.
என்னங்க இந்த மிரட்டு மிரட்டுறீங்க? இதை பாருங்க, எனக்கு இன்னும் குழந்தைய பிறக்கல. நான் குழந்தைய கொடுக்க மாட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன். பட்டுக்கோட்டை ஜமீன் ஆக்கும். புரிஞ்சுதா?
நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொன்ன உடனே நம்ப மாட்டாங்க, ஆதாரம் கேட்பாங்களே.
ஆதாரம் வேணுமா? ஆதாரம் இது என்ன? நீ பேசுனதெல்லாம் பதிவாயிடுச்சு.
நான் பேசுனது மட்டும் இல்லை, நீங்கள் பேசுனதும் டேப் ஆயிருக்கும்.
நான் பேசுனதெல்லாம் அழிச்சிடுவேனே.
என்னடா கையில் ரெக்கார்டிங் ஸ்டூடியோ வச்சு பயமுறுத்துறாரு.
தெரியலையாண்ணே.
நீ வந்தாலே எனக்கு வில்லங்க தான்டா.
ஏய், தெரியுது இல்ல? ஒழுங்கா குழந்தைய என்கிட்ட கொடு.
ஏங்க குழந்தை என்ன என் சட்டப்பையிலையா வச்சிருக்கேன் எடுத்து கொடுக்கறதுக்கு? குழந்தை அவங்க அம்மாவோட கர்ப்பப்பையில இருக்கு. அடுத்த வாரம் தான் டெலிவரின்னு ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேணும்னா 1,00,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, அப்புறம் வந்து குழந்தைய வாங்கிக்கிங்க.
அஸ்கு புஸ்கு, அதை எப்படி நான் தருவேன்? முதல்ல குழந்தைய நான் பார்க்கணும், குழந்தை என்ன பார்க்கணும். அது மட்டும் இல்ல, உன் பொண்டாட்டிக்கு தான் பிறந்ததா, அந்த குழந்தைக்கு நீ தான் தகப்பனா, இதெல்லாம் தெரிஞ்ச பின்னாலதான் உனக்கு பணம் தருவேன்.
டேய் என்னடா நமக்கே சிக்கலான விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு.
சமாளிங்கண்ணே, எதையாச்சும் சொல்லி சமாளிங்க.
என்னத்தை சமாளிக்கிறது?
ம்
முதல்ல 25,000 ரூபா கொடுப்பேன். நீ குழந்தைய என்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் மீதி 75,000 கொடுப்பேன். என் கையில குழந்தை, உன் கையில காசு. இதுல என் செல் நம்பர் இருக்கு. குழந்தை பிறந்த உடனே ஃபோன் பண்ணு, நான் பணத்தோட வர்றேன். வேற யாருக்காவது குழந்தைய வித்தேன்னு தெரிஞ்சதுன்னா மாவனை தொலைச்சிருவேன், தொலைச்சு. நான் யார் தெரியுமில்ல? பட்டுக்கோட்டை ஜமீனாக்கும், ஞாபகம் இருக்கட்டும்.
ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர பட்டுக்கோட்டை ஜமீன் புறப்படுகிறார், புறப்படுகிறார், புறப்படுகிறார்.
டேய் என்னடா இப்படி மிரட்டிட்டு போறான் அவன்?
அண்ணே, அவர் பட்டுக்கோட்டை ஜமீன்னு சாராய கடை வேற வச்சிருக்காரு. நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தானே ஆகணும்.
வில்லங்கத்தையும் கொண்டாந்து என்ன மிரட்ட வேற மிரட்டுறியா நீ?
அண்ணே, எவனோ ஒருத்தன் புள்ள 1,00,000 ரூபா கிடைக்குது, நமக்கு லாபம் தானே, இவர்கிட்டே கொடுத்துருவோம்.
அவர்கிட்ட தான் கொடுக்கணும்னு விதி இருக்கு, மாற்ற முடியுமா? ஏண்டா இந்த ஹோட்டல் பில்லுக்கு நான் இப்ப என்ன பண்றது?
பில்லா?
ஆ? டேய் எங்கடா ஜமீனையும் காணோம் அமீனையும் காணோம்?
பாப்பா, என்னம்மா வெளியே நின்னுட்டு இருக்க?
ஆ ஆ இல்லைம்மா, அப்பா வர நாள் இன்னைக்கு இன்னும் காணுமேன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன பாப்பா, அவர் என்ன குழந்தையா? குண்டு கட்டா இங்க தூக்கி கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு? குழந்தைங்களை தேடுற மாதிரி தேடிட்டு இருக்க.
நீங்க சொன்ன மாதிரி வயசானவங்கெல்லாம் குழந்தைங்க தானே.
வழக்கமாக லேட்டாக வருவார், ஓகே. இன்னைக்கு சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வரல. ஒருவேளை பஸ் ஏதாவது லேட்டாக இருக்குமோ?
உன்னை இங்க தவிக்க விட்டுட்டு அவர் திண்டிவனத்துல தங்கியிருக்காரு. அவரும் பேசாம இங்கே வந்து தங்கலாம்ல. கேட்டாக்கா என்னமோ அவருடைய பொண்டாட்டி உயிரோடு இருக்கிற மாதிரி அவ காத்துட்டு இருக்கா அவ காத்துட்டு இருக்கான்னு சொல்றாரு. அதோ ஐயா வந்துட்டாரு.
வாங்க, உங்களுக்காக தான் வாசலே காத்துட்டு இருக்கேன்ப்பா. என்னப்பா வர வர ரொம்ப லேட்டாக வரீங்க?
வாங்க
இல்லையேம்மா, இன்னைக்கு 1ஆம் தேதி கரெக்டா வந்துட்டேனே.
எங்க கரெக்டாக வரீங்க? ஆ, டைம் பாருங்க, மத்தியானம் ஆயிடுச்சு. இன்னும் ஆளை காணோம்னா நாங்கள் என்ன நினைக்கிறது? பஸ்ல இருந்து இறங்குனது தான் இறங்குனீங்க, ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்து இறங்கிருக்கலாம்ல, இப்படியா நடந்து வர்றது? என்னமோ எதுவும் டென்ஷன் ஆகுதுல்ல?
அம்மா, நான் என்ன ஏசி மரியா ஜோன்ஸா?
ஆமா,
சாதாரண ஹெட் கான்ஸ்டபிள், அதுவும் ரிட்டையர்டு ஹெட் கான்ஸ்டபிள். ஆட்டோவில் வர சௌரியப்படுமா? இது நான் வந்த பஸ் மதுராந்தகத்தில் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அதாம்மா லேட்டு.
நான் சொல்லலை.
என்ன
இல்லை, ஒன்றும் இல்லை. சின்ன குழந்தையா இருக்கும்போது நீங்கள் டியூட்டி முடிச்சு வர வரைக்கும் இப்படி வாசல்லே காத்துட்டு இருப்பேன். இப்பவும் அப்படியே காத்துட்டு இருக்கிறதா இருக்கு. வாங்க.
வாங்க. ஐயா, தாகத்துக்கு ஏதாவது கொண்டு வரட்டுங்களா?
ஐயோ, எதுக்கு சாப்பிட்ற நேரத்தில்? அப்புறம் சாப்பாடு ஒழுங்கா சாப்பிட மாட்டாரு.
சாப்பிட்டுக்கிறம்மா ஒரே அடியா.
பாப்பா, நம்ம பேசிட்டு இருந்தோமே, அது நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா?
அது அப்புறம் தோ சாப்பிட்ற நேரத்தில் நான் பேசிக்கிறேன்.
என்னம்மா, என்ன விஷயம் சொல்லு.
ஒன்றும் இல்லைப்பா, வர கல்லறை திருநாளுக்கு நானும் ரோசியம்மாவும் திண்டிவனம் வரலான் இருக்கோம். அவங்களுக்கு அம்மாவோட கல்லறையை பார்க்கணுன்னு ஆசை. அதோட நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் உங்களோட தங்கலான் இருக்கோம்.
மா, நீ அங்கே வந்தா என்னை விட உங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவா. சரிம்மா, நீங்க அங்கே வர்றதுக்கு எல்லா ஏற்பாடையும் நான் செஞ்சிடறேன்.
அது என்ன எல்லா ஏற்பாடும்? நாங்கள் என்ன விஐபியா?
சும்மா இருமா. வர்றது யாரு?
ம்.
ஏசி மரியா ஜோன்ஸ்.
ஓ,
அதுக்குண்டான மரியாதையை கொடுக்க வேண்டாமா?
போங்கப்பா, கிண்டல் பண்ணிக்கிட்டு.
கிண்டல் இல்லம்மா, உன்னை பொண்ணா பெத்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்ன, உங்க அம்மா இருந்து இதையெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கலையே, அதாம்மா எனக்கு குறை.
அம்மாவோட இழப்பு சாதாரண இழப்பு இல்லைப்பா. அது என் மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. இப்ப கூடப்பா அந்த அம்மாங்கிற வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் என் மனசுல ஈட்டி பாயிற மாதிரி இருக்குப்பா.
சரி, இப்ப அதே நினைச்சு என்ன பிரயோஜனம்? அதான் அம்மாவும் அப்பாவுமா ஐயாவே இருக்காரே, அப்புறம் உனக்கு என்னம்மா குறை?
எங்க இருக்காரு? அங்க திண்டிவனத்துல போய் பாத்துட்டே இருங்களேன். சாப்பிட்டு முடிச்சோடனே கிளம்புறேன்னு சொல்லுவார் பாருங்க.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அம்மா மரியா,
ம்,
நேற்று ஒரு கனவு கண்டம்மா.
என்னப்பா
அந்த கனவுல உங்க அம்மா வந்தா நம்ம பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கலையேன்னு என் கூட சண்டை போட்டாமா.
ஆரம்பிச்சிட்டிங்களா? அப்பா, நீங்க அம்மாவையே நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, அதான் கனவுல வந்திருக்காங்க.
இல்லம்மா, நம்ம உணர்வுகள் தானே கனவுகள். இதை பாரும்மா, நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நிறைய குழந்தை குட்டிகளை பெற்று என் பேர குழந்தைகளை நான் எடுத்து கொஞ்சணுங்கிற ஆசை எனக்கு இருக்காதாம்மா?
ஓகே ஓகே, அந்த ஆசையெல்லாம் அப்படியே இருக்கட்டும். அப்பா, நீங்க வந்திருக்கிறதே கொஞ்ச நேரம், அதுலயும் வாங்க சாப்பிடுங்க, எழுந்துருங்க.
நல்லா இருக்கும்மா, ரொம்ப நல்லா இருக்கு.
இதுக்கு தான் இங்கேயே வந்து இருங்கன்னு சொல்றோம், நீங்க அங்கேயே இருக்கேன்றீங்க.
ஆமாங்க,
ம் மா, இப்போ புறப்பட்டால் தான் போய் சேர்றது கரெக்டாக இருக்கும். ம், எனக்கு வழக்கமாக கொடுப்பிய அந்த கோட்டாவை கூடம்மா.
ரெடியா வச்சிருக்கேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷமா.
அடுத்த தடவை வரும்போதாவது சீக்கிரமா இருக்கணும்.
நிச்சயமா வரம்மா.
வாங்க.
ம்,
ஆ வாங்க.
நல்லா இருக்கீங்களா? இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு இன்னும் வைராகியம் குறையலையா? உங்களை இங்க பாப்பேன்னு நினைக்கவே இல்லை. திண்டிவனத்துல தானே இருந்தீங்க, இங்க யாரை பார்க்க வந்தீங்க?
அதெல்லாம் இப்போ உனக்கு தேவையில்லை, எதுவும் கேட்க வேண்டாம். முடிஞ்சு போன உறவு முடிஞ்சு போனதாக இருக்கட்டும். கண்ணாடியில் விரிசல் விழுந்தா மறுபடியும் ஒட்டாது, ஒட்டுனாலும் விரிசல் தெரியத்தான் செய்யும். எனக்கு ஒட்டுறதுக்கு இஷ்டம் இல்லை.
அப்பா, உங்க வாயால் அப்படி சொல்லாதீங்கப்பா. இந்த மகளை மன்னிக்கிறதுக்கு உங்களுக்கு இன்னும் மனசு வரலையா? இந்த மக வீட்டுக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு போங்கப்பா. வாங்கப்பா, வீட்டுக்கு போலாம்.